திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இன்று திருஞானசம்பந்தர் பெருமானின் துஞ்சலும்துஞ்சல் இல்லாத போதினும் என்று தொடங்கும் அருமையான பதிகத்திலிருந்து ஒரு பாடல் இடம்பெறுகின்றது. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழிதிறந்து ஏத்துவார்க்கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. பஞ்சபூதங்களாலான அழியக்கூடிய இந்த உடலில் அழியாத உயிரை ஒடுங்கச் செய்து ஒளிமிக்க ஞான விளக்கை மூலாதாரத்தில் ஏற்றி சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா ஆகிய ஸ்தானங்களில் வழியே ஞானத்தீயை கொழுந்துவிட்டு எரியச் செய்து சிவனை தியானிக்கின்றவர்கள் பிறவியாகிய துன்பத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை பெறுவார்கள். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்காமல் ஐம்புலன்களின் வழியே ஆசைப்பட்டு அல்லல்களை பெருக்கிக் கொண்டு திரிகின்றவர்கள் பிறப்பு இறப்பு ஆகிய சுழற்சியிலே இருந்து விடுபட மாட்டார்கள். மீண்டும் மேன்மைமிக்க அந்த பாடலை பார்ப்போம். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழிதிறந்து ஏத்துவார்க்கிடர் ஆன கெடுப்பட அஞ்செழுத்துமே.